வணக்கம் நண்பர்களே, உலகம் முழுவதும் கவனத்தை இழக்கும்படியாக இருக்கும், இல்லைவா? நமது மனம் ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொன்றுக்கு தாறுமாறாக பாய்கின்றது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கவனம் உங்கள் உள்ளேயே இருக்கிறது என்பதை நான் உங்களிடம் கூறினால், இன்று கவனத்திற்கும் மன அமைதிக்கும் வழிகாட்டும் ஒரு சென் கதையை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். ஒரு காலத்தில் ஒரு இளம் முனிவர் தனது ஆசானை அணுகி, ஆசனே, நான் என்னுடைய கவனத்தை எப்படி மேம்படுத்தலாம்? தியானத்தில் அமர்ந்தவுடனே என் மனம் மாறிப் போகிறது என்று கேட்டார். ஆசான் சிரித்து, என்னுடன் வா என்றார். அவர்கள் ஒரு ஆற்றுக்கு சென்றனர். ஆசான் ஒரு பாத்திரத்தை நீரால் நிரப்பி அதை ஒரு நரம்புப் பாலம் வழியாக எடுத்துச் செல்ல சொன்னார். ஆனால் ஒரு முக்கிய விஷயம், ஒரு துளி நீர் கூட சிந்தினால் மீண்டும் தொடங்க வேண்டும் என்றார். முனிவர் பதட்டமாக இருந்தார். ஆனால் உறுதியுடன் முயற்சித்தார். ஒரு அடிக்கு ஒரு அடி அவர் முழு கவனத்துடன் பாலத்தை கடந்தார். இருக்கை அடைந்த பின் ஆசான் கேட்டார், மார்க்கத்தில் என்னைக் கண்டீர்களா? இளம் முனிவர் பதிலளித்தார், இல்லை ஆசனே, நான் என்னுடைய கவனத்தை நீரில் மட்டுமே வைத்திருந்தேன். ஆசான் சிரித்து, அதுதான் கவனத்தின் சக்தி. உங்கள் மனம் முழுமையாக நடுநிலைப்பட்டிருக்கும் போது கவனச்சிதறல்கள் மறைந்து ஒவ்வொரு செயலும் அர்த்தமிக்கதாக மாறும். இந்த கதை ஒரு எளிய உண்மையை எடுத்துரைக்கின்றது. இன்றைய உலகில் நாம் ஒரு துளி நீரை கையில் எடுத்துப் போவது போலிருக்கிறோம். ஆனால் நமது கவனம் எல்லா இடங்களிலும் சிதறி இருக்கிறது. ஆனால் நாமும் அந்த இளம் முனிவர் போல கவனத்தை வளர்க்கலாம். நான் என் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட மூன்று முக்கியமான வழிகளை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். முதலாவதாக, உங்கள் நோக்கத்தை தெளிவாக அமைக்கவும். அந்த இளம் முனிவர் நீரை கவனித்தது போல நீங்கள் உங்கள் இலக்குகளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, கவனச்சிதறல்களை அகற்றுங்கள். ஒரு புயல் பாலத்தில் நீர் எடுத்துச் செல்ல முடியாது, இல்லைவா? அதுபோல உங்கள் சுயபரப்பை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத அறிவிப்புகளை அணைத்து விடுங்கள். உங்கள் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, மன அமைதி பயிற்சி அளிக்கவும். ஒவ்வொரு முறையும் உங்கள் மனம் தாறுமாறாக ஓடுகிறது என்றால் அதை மெல்ல திரும்ப திருப்புங்கள். இளம் முனிவர் துளிகளை கவனித்தது போல நீங்கள் உங்கள் கவனத்தை திரும்ப திரும்ப பயிற்சி அளிக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை அந்த பாலத்தை கடந்தது போல இருக்கிறது. உங்கள் ஆற்றலை எப்படி செலவழிக்கிறீர்களோ அது உங்கள் பாதையை எப்படி சீராக செய்யும் என்பதை தீர்மானிக்கின்றது. இன்று ஒரு நிமிடம் எடுத்துக்கொண்டு யோசியுங்கள். உங்கள் துளி நீர் என்ன? அது யார் அல்லது என்ன கவனிக்க தகுதியானது? நான் ஒரு கருத்துடன் இங்கே நிறுத்த விரும்புகிறேன். கவனம் என்பது நீங்கள் செய்கிற செயல்களைப் பற்றியது மட்டுமில்லை, அது நீங்கள் வாழும் விதத்தைப் பற்றியது. கவனத்துடன் வாழும்போது ஒவ்வொரு தருணமும் அர்த்தமிக்கதாக மாறுகிறது.